வணக்கம் எல்லாருக்கும். இப்போ எல்லாம் வாழ்க்கையில மிக பயங்கரமான தருணம் எது தெரியுமா? உங்க பர்சனல் இன்ஃபர்மேஷன் லீக் ஆயிடுச்சுன்னு நோட்டிபிகேஷன் வர்ற நொடிதானே. இன்ஸ்டாவுல போடுற ஒவ்வொரு போட்டோ, கார்டு ஸ்வைப் பண்ணுற ஒவ்வொரு டிரான்சாக்ஷன், கஷ்ட காலத்துல காட்டுற ரியாக்ஷன், இது எல்லாமே டிஜிட்டல் கால் தடம்தான். நாளைக்கு இதெல்லாம் எடுத்து டேய் அன்னைக்கு நீ இப்படித்தான் பண்ணினியே நு ஆதாரமா வச்சா ரொம்ப பயமா இல்ல? பைபிள்ல இதே மாதிரி ஒரு ராஜா இருக்காரு, எசேக்கியா. நல்ல ராஜா, செத்து போகுற நோயிலிருந்து தேவன் அற்புதமா குணமாக்கினாரு. ரொம்ப சந்தோஷப்பட்டு பாபிலோன் தூதுவர்கள் வார்த்தை சொல்ல வந்ததும் வாங்க பாருங்க னு அரண்மனை பொக்கிஷ அறை முதல் ஆயுத கிடங்கு வரை எல்லாத்தையும் காட்டிட்டாரு. ஃபுல் பெருமை மோடு ஆன். ஆனா தேவன் ஏசாயா தீர்க்கதரிசியை அனுப்பி சொன்னாரு, நீ இப்போ காட்டி பெருமை அடிச்சதெல்லாம் ஒரு நாள் பாபிலோனுக்கு மொத்தமா கொண்டு போயிடுவாங்க, உன் சந்ததி வரைக்கும் சிறைப்பிடிக்கப்படும். ஷாக்கிங் இல்ல? 2 இராஜாக்கள் பிற்பகல் 8:17. பெருமைப்பட்ட அந்த நொடியே எதிர்கால தீர்ப்புக்கு மிக முக்கியமான சாட்சியமாயிடுச்சு. நாமளும் அதேதான். இப்போ உழைச்சு சேர்க்கிற பணம், புகழ், ரெஸ்யூம், ஃபாலோவர்ஸ், இதெல்லாம் ஒரு நாள் ஃபியூச்சர் ரிஸ்க் ரிப்போர்ட் ஆயி நம்மை அழிச்சிடும். இதைவிட பயங்கரம், நம்ம வாழ்க்கை ரெகார்ட்ல தப்பு, சுயநலம், அவமானமான காட்சிகள் நிறைஞ்சிருக்கு. இதோட தேவன் முன்னாடி நின்னா முழுசா ஓவர். ஆனா இதோ சூப்பர் குட் நியூஸ். இயேசு வந்தாரு. நம்ம எல்லா பாவத்துக்கும் அவமான ரெகார்டுக்கும் முழு விலையை அவர் செலுத்தினார். சிலுவையில ரத்தம் சிந்தி இறந்து உயிர்த்தெழுந்தார். சிலுவைதான் உலகின் மிக பவர்ஃபுல் அழிப்பான். இயேசுவை விசுவாசிக்கிற நொடியே உன் எல்லா கருப்பு வரலாறும் தீர்ப்பு ஃபைலில் இருந்து முழுசா அழிஞ்சிடும். இந்த உலகத்துல நாம சேர்க்கிறதெல்லாம் எசேக்கியாவோட பொக்கிஷம் மாதிரி ஒரு நாள் கொள்ளையடிக்கப்படும் அல்லது மறைஞ்சிடும். ஆனா இயேசுவுக்குள்ள இருந்தா முற்றிலும் வேறொரு சுதந்திரம் கிடைக்கும். தேவனோட நல்லுறவு, இயேசு போல ஆகுற இருதயம், கஷ்டத்துல கூட நன்றியும் அன்பும் நிறைஞ்ச பதில்கள். இது ஒருபோதும் அழியாத உண்மையான சுதந்திரம். நண்பர்களே, இன்றே இயேசுவை உங்கள் வாழ்க்கையின் ஆண்டவரா அழைத்துக்கோங்க. கடந்த காலத்தை துடைத்து எதிர்கால பக்கங்களை விசுவாசமும் அன்பும் மின்னுற எழுத்துக்களால் நிரப்புவார். உங்கள் வாழ்க்கை புத்தகத்துல மிக அழகான அத்தியாயம் இன்னும் வரப்போகுதுன்னு மனசார ஆசீர்வதிக்கிறேன்.